பரபரப்பான சூழலில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இந்த கூட்டத்தொடரில் பிரச்சினைகளை கிளப்ப புதிய கூட்டணி திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களே உள்ள நிலையில் 15வது மக்களவையில் கடைசி கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடர் 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் தனி தெலுங்கானா மசோதா, ஊழல் தடுப்பு மசோதா உள்ளிட்ட 39 மசோதாக்களை நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் 12 நாட்களே கூட்டத்தொடர் நடைபெறுவதால் அனைத்து மசோதாக்களையும் விவாதமின்றி நிறைவேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிகள் தலைமையில் கூட்டணி அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் காங்கிரஸ், பாஜக அல்லாத கட்சிகள் இணைந்து மூன்றாவது அணி அமைத்துள்ளன. இந்த அணியில் இடதுசாரிகள், அதிமுக, சமாஜ்வாதி கட்சி, ஐக்கிய ஜனதா தளம், மதச்சார்பற்ற ஜனதா தளம், பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட 14 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தொடரில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மூன்றாவது அணி பிரச்சினைகளை எழுப்ப திட்டமிட்டுள்ளது.